நலவாரியத்திலிருந்து வந்திருக்கோம். நம்ம தூய்மை பணியாளர்கள் வந்து எத்தனை பேர் வந்து இந்த கேம்புக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அவங்களோட ஹெல்த் செக்கப் பத்தி பார்க்கறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்காங்க. நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்துல வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து பெரும்பாலானோர் நிறைய கலந்துக்கணும், முதல்ல அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. இப்ப மாநிலந்தோறும் நம்ம தூய்மை பணியாளர் நல வாரியத்திலிருந்து உறுப்பினர்கள், தலைவர், துணைத் தலைவர் எல்லாத்தையும் அனுப்பிச்சு எல்லா மாவட்டத்திலையும் நீங்க போய் பாருங்க, தூய்மை பணியாளர்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, வந்திருக்காங்க, அவங்களோட ஹெல்த் செக்கப் எல்லாம் எப்படி இருந்தது, அவங்க கிட்ட கருத்து கேட்டு வந்து எங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர் அவர்கள் வந்து ஆணையிட்டு இருக்கிறாங்க. அவருடைய ஆலோசனை பேர்ல தான் இன்னைக்கு உங்களை எல்லாம் மீட்க பார்க்க வந்திருக்கேன். இப்ப வந்து நம்ம இங்க வந்த உடனே நம்மளை வந்து நம்ம சிவகிரி சிவகிரி பேரூராட்சி தலைவர் பிரதீபா அவங்களும் அப்புறம் நம்ம சச்சிதானந்தம் சாரு, நம்ம கட்சிக்காரங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. அவங்க வந்து உங்க மேல வச்சிருக்கிற அன்புக்கும் அக்கறைக்கும் நான் வந்து நம்ம நலவாரியத்தின் சார்பா வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இந்த செக்கப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிட்டீங்களா? எல்லாரும் செக்கப் பண்ணிட்டீங்களா? சரி, இது பொறுத்திருந்து பண்ணுங்க. எல்லா டெஸ்ட் இருக்குது. குறிப்பா வந்து பெண்களுக்கு வந்து விதமான செக்கப் இருக்கு. தயவு செஞ்சு போயிட்டு ஃபாலோ பண்ணுங்க.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு தூய்மை பணியாளர் வந்து வீடு கொடுக்குறாங்க.
இந்த ஒரே நிமிஷம்.
வேலை செய்யும் போது நம்ம கைக்கோ காலுக்கோ அடிபட்டுச்சுன்னா ஒரு லட்சம் ரூபாய் தர்றாங்க. வேலை செய்யும் போது தவறுதெல்லாம் அவங்க இருந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கான பத்து லட்சம் ரூபாய் வந்து நம்ம முதல்வர் அவர்கள் கொடுக்குறாங்க. அது போக நம்ம தூய்மை பணியாளரா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வேற வேலை செய்யறதுக்கு ஈடுபாடு இருந்தது அப்படின்னா நம்மளோட வாரியத்திலே வந்து குறைந்த வட்டியில பணம் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நீங்க வேற தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். தூய்மை பணியாளர் வேலை வந்து எங்களுக்கு மத்தியானம் வரைக்கும் தான் இருக்குங்க, அதுக்கு மேல எங்களுக்கு ஏதாவது தொழில் செய்யணும்னா நீங்க லோன் எடுத்து நீங்க அந்த தொழில் பயனடைஞ்சுக்கலாம். இப்ப உங்களுக்கு மட்டும் இல்லாம வீட்டுல வந்து இங்க மகளிர் நிறைய பேர் இருக்கீங்க. இப்ப வீட்டுக்காரருக்கு நீங்க ஒரு தொழில் செஞ்சு கொடுக்கணும்னா நீங்க இங்கேயே வந்து குறைந்த வட்டியில லோன் இருக்குது, நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம மகளிர் சுய உதவி குழு மாதிரி நம்மளோட வாரியத்திலேயே வந்து இங்கேயும் நம்ம கடன் கொடுக்குறோம். இப்ப பத்து பேர் பன்னெண்டு பேர் மகளிர் சேர்ந்துட்டீங்கன்னா சேர்ந்து நீங்களே ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க குறைஞ்சது ஐம்பது லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க வாங்கலாம். ஐம்பது லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்கி நீங்களே ஒரு தொழில் செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம நிறைய இடத்துல கொடுத்துட்டு இருக்கிறோம். இங்கேயும் கொடுத்துருக்காங்க, ஈரோட்லயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அது தெரியலன்னு நினைக்கிறேன். நீங்க அது என்னன்னு பார்த்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரி அட்டை வந்து கண்டிப்பா வச்சுக்கணும். அதுக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. தாட்கோ ஆபீஸே இங்க நேரடியா வந்திருக்காங்க. இங்கேயே தூய்மை பணியாளருக்கு தனியா ஸ்டால் போட்டிருக்காங்க. அங்க போய் அட்டை இல்லாதவங்க வந்து நீங்க என்ட்ரி போட்டு நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. நம்ம நலவாரி அட்டை இருக்கிறதுனால இந்த திட்டங்கள் எல்லாம் நம்ம பெற முடியும். உங்களுக்கு உதவி பண்றதுக்கு தான் இங்க நம்ம பக்கத்துல நம்ம கழக உடன்பிறப்புகள் எல்லாம் நிறைய பேர் நின்று இருக்காங்க. நம்ம பேரூராட்சி தலைவரை கேளுங்க, நம்ம சச்சிதானந்தம் அண்ணனை கேளுங்க, அவங்களெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அவங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் உதவி செய்யறதுக்கு தான் வந்திருக்காங்க. உங்களை எல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி.
கேம்புக்கு வந்திருந்தோமுங்க. எல்லாமே டெஸ்ட் பண்ணாங்க, நல்லா இருந்ததுங்க. நார்மலாக இருந்தது. ரத்த டெஸ்ட் பார்த்தோங்க, வெயிட்டு பார்த்தேன், ப்ரெஷரு சர்க்கரை எல்லாமே பார்த்தேங்க. நார்மலாக நல்லா இருக்குதுங்க. விவரம் சரியாக இருக்குதுங்க. உபயோகம் பரவாயில்லைங்க. எல்லா பஞ்சாயத்துலேருந்து வந்துருக்குறோங்க. நன்றிங்க, முதல்வருக்கு நன்றி.
முகாமுக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. இந்த முகாமை வந்து நம்ம நல்ல முறையை பயன்படுத்திக்கணும். நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு நிறைய சிறப்பான சலுகைகளை எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்ப சமீபமா மேடம் சொன்ன மாதிரி துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்களுக்கான நலவாரியம். இந்த நலவாரியத்துல நிறைய அம்சங்கள் நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து குழுக்கள்ல கூட வந்து நிறைய பேர் வந்து கடன் பெறாமல் கூட தெரியாம கூட இருந்திருக்காங்க. இப்ப மேடம் சொன்ன இது விஷயமே எங்களுக்கே இப்ப புது புதுசா தான் இருக்கு. அதனால அதை பயன்படுத்தி நம்ம தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே வந்து அதுல பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த முகாம் வந்து உண்மையிலுமே நாங்க வந்து கலெக்டரேட்ல கூட போய் ஒரு ப்ரோக்ராம் நடத்த சொல்லி அதுல கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஹ், ஆஹ், இது இருந்தது, தாட் இருந்தது சொல்லலான்ட்டு. ஆனா அதுக்கு இடையில வந்து இந்த முகாம் ஏற்படுத்தி இருக்கிறது மிகவும் சிறப்பா இருக்கு. என்னன்னா நம்ம வந்து காலையிலேயே போய் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு இந்த து- குப்பைகளை அள்ளுற போது நமக்கு நிறைய அந்த கிருமிகள் உள்ள போய் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துது. நுரையீரல் டெஸ்ட்ல இருந்து மற்ற எல்லா டெஸ்ட்டுகளையும் எடுக்க சொல்லி முதல்வர் ஐயாவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கோரிக்கை விடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் இப்ப வந்து இந்த முகாம் மூலமா நமக்கு அது நடந்திருக்கிறதுனால ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த முகாமை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும், எல்லா டெஸ்ட்டுகளையும் எடுக்கணும். சிறப்பான முகாம் வரவேற்கத்தக்கது. இன்னும் இது போல பல விஷயங்களை இந்த தூய்மை பணியாளர்களுக்கு மு- முதல்வர் ஐயா செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இப்ப இந்த அதாவது ஊராட்சி அளவுல வந்து அஹ், நடக்கிற முகாம் இது. இந்த ஊராட்சிகள்ல வந்து பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் ஏற்கனவே வந்து அந்த பஞ்சாயத்துகள்ல வந்து இந்த நலவாரி அட்டை வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அது எத்தனை பேத்துக்கு கைக்கு வந்து அட்டை கிடைச்சிருக்குது, எத்தனை பேத்துக்கு கிடைக்கலங்கிற விவரம் தெரியல. அதனால யாராவது இல்லாதவங்க இருந்தாங்கன்னா இங்க வந்து முகாம்லயே வந்து அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. அந்த திட்டத்தை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த அட்டை பெறுவதற்கான நீங்க அனைத்து உப- உதவிகளையும் கேட்டு செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். இல்லாதவங்க தயவு செஞ்சு இங்க வந்து பதிவு பண்ணிக்கணுங்கிறதையும் சொல்லிக்கிறோம். யாராவது இல்லாதவங்க இருந்தீங்கன்னா கை தூக்குங்க. நலவாரி அட்டை இல்லாதவங்க கை தூக்குங்க. இன்னும் கைக்கு கிடைக்கல, அதாவது பதிவு பண்றோம்னு எடுத்துட்டு போயிருக்காங்க, இன்னும் கைக்கு கிடைக்கல. நாங்க எங்களுக்கு உட்பட எங்களுக்கு ந- நஞ்சை கொளவாநல்லி பஞ்சாயத்து நாங்க உட்பட இன்னும் அட்டை கையில வாங்கல அப்படிங்கிறது தான். இல்லாதவங்க எல்லாருமே வந்து நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுப்பாங்க. அதனால வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி. நஞ்சை கொளவாநல்லி பஞ்சாயத்து. என் பேரு சண்முகவள்ளி.
ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு எழுதி வாங்கி எல்லாம்.
சண்முகவள்ளி பார்த்தீங்களா? இந்த தூய்மை எங்களை எங்களுக்கெல்லாம் அரசாங்கத்துக்கு வகுப்பு எடுக்கிற அளவில் அதுவும் முதல்வர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறதா முடிவு பண்ணியிருந்தாங்க. என்ன மாதிரி கோரிக்கை? அதுல அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? எல்லாத்துக்கும் நோய் வர்றது இயல்பு. ஆனா ஒரு தூய்மை பணியாளர் காலையில் நேரங்களில் வேலை செய்து முடித்து வரும் பொழுது அந்த கிருமிகள் அவங்களுடைய நுரையீரலை தாக்குவதற்கான வாய்ப்பு மற்றவர்களை விட அதிகம். ஆகவே எங்களுக்கு ஒரு பரிசோதனை பண்ணா அது உபயோகமா இருக்கும் என்று முதல்வர் கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு போகலாம் என்று நாங்கள் எண்ணியிருந்தோம். எங்கள் எண்ணத்தை, எங்கள் கோரிக்கையை தராமலேயே அவராகவே உணர்ந்து ஒரு தாயுள்ளம் கொண்ட முதல்வராக இருக்கிற காரணத்தினால் இவ்வளவு பெரிய முகாமில் எங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து செய்தார் என்று நன்றி தெரிவிச்சார் இல்லைங்களா? அதை விட இந்த நலவாரியத்தில் இருக்கிற திட்டங்களை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் மிகச்சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நம்ம அனைவர் சார்பாகவும் சகோதரிக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், இந்த கொடுமுடி பிளாக்ல இருக்கிற எல்லா தூய்மை பணியாளர்களையும் ஒருங்கிணைச்சு அந்த பணியை நீங்க மேற்கொள்ளணும். அதுக்கு துணைத் தலைவர் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க முகவரியும் உங்க போன் நம்பரையும் வாங்கிக்கோங்க. நீங்க அவங்களோட தொடர்பு வச்சுக்கோங்க. அதிகாரிகளை அவங்க வந்து கை கையாள சொல்லுவாங்க. எங்க கோரிக்கையால அவங்களுக்கு வச்சு அடுத்த முறை நம்ம கொடுமுடி பிளாக்ல இருக்கிற அத்தனை தூய்மை பணியாளர் கையில என்ன இருக்கணும்? நலவாரிய அட்டை இருக்கணும். அதுக்கு பொறுப்பு நீங்க. இதை பண்ணி முடிச்சோன்னா ஒரு பாராட்டு விழா உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பா நலவாரியத்தின் சார்பாக தலைவர், துணைத் தலைவர் ஆட்சியர் இருக்கிறார், அதுதான் தலைவர். நீங்க வர முடியாது, நாங்களே பண்ண வைக்கிறோம். சரியா? வாழ்த்துக்கள்.
நலவாரியத்தின் மூலம் பதிவு பெற்று அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. பழனியம்மாள் தூய்மை பணியாளர் நல வாரியத்தின் அடையாள அட்டை பெறும் பயனாளி பழனியம்மாள். இன்றைய பதிவு செய்து தற்பொழுது அடையாள அட்டை பெறும் தூய்மை பணியாளர் பழனியம்மாள் அவர்கள். சேர்ந்த சீதா அவர்கள் தூய்மை பணியாளர் நலவாரிய அடையாள அட்டை பெறும் பயனாளி. சேர்ந்த சித்ரா அவர்கள் தூய்மை பணியாளர் நல நலவாரிய அடையாள அட்டை பெறும் பயனாளி. பழனிசாமி அறுபத்தி ஏழு வயது. பழனிசாமி அறுபத்தி ஏழு வயது. பழனிசாமி நாற்பத்தி ஒன்பது வயது.